விமான பயணத்தில் பாதுகாப்புதான் எல்லாவற்றிலும் முக்கியம். உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் இருந்தாலும், பாதுகாப்பில் முன்னிலை வகிக்கும் top5 airlines பற்றிய பட்டியலையே இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ஐந்தாவது இடத்தில் ஹாங்காங் நாட்டின் பெருமை Cathay Pacific. கடுமையான பராமரிப்பு தரநிலைகள், வேர்ல்ட் கிளாஸ் பைலட் ட்ரெய்னிங் மற்றும் அட்வான்ஸ்ட் ஃபிளைட் மானிட்டரிங் சிஸ்டம்ஸ் காரணமாக இது எப்போதும் safest airlines பட்டியலில் ஒவ்வொரு வருடமும் இடம் பிடித்து விடுகிறது. நான்காவது இடத்தில் Singaporeairlines. உலகத் தரத்திலான பைலட் ட்ரெய்னிங் அகாடமி, மாடர்ன் விமானங்கள், சிறந்த safty ரெக்கார்ட் போன்ற காரணங்களால் மிகவும் நம்பகமான ஏர்லைனாக உலகத்தால் அறியப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் emirates நிறுவனம். Ultra modern Boeing 777, Airbus A380 விமானங்கள், 24 மணி நேரம் வருடம் முழுவதும் aircraft health monitoring systems, சிறந்த மெயின்டெனன்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் போன்ற காரணங்களால் பாதுகாப்பு தரத்தை உலகம் முழுவதும் இந்த நிறுவனம் நிரூபிக்கின்றது. இரண்டாவது இடத்தில் qatarairways நிறுவனம் உள்ளது. safty ஆடிட்டில் கிடைத்த top scores, latest generation simulators, உலகளவில் பாராட்டப்படும் மெயின்டெனன்ஸ் புரோட்டோகால்ஸ் காரணமாக மிகவும் நம்பிக்கையான ஏர்லைன் நிறுவனமாக qatarairways மாறியுள்ளது. முதல் இடத்தை நம் அனைவருக்கும் பிடித்த ஆஸ்திரேலியாவின் qantas நிறுவனம் பெற்றுக் கொண்டுள்ளது. பல ஆண்டுகளாக வேர்ல்ட்ஸ் safest airline பட்டத்தை தக்க வைத்திருக்கும் நிறுவனம் இது. safty இன்னோவேஷன்ஸ் மற்றும் நவீன விமானங்களை உடனடியாக தனது சேவையில் இணைத்துக் கொள்ளுதல் போன்ற காரணத்தால் ஜெட் விமான யுகத்தில் ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரெக்கார்ட் நிறுவனம் என்ற அந்தஸ்தை qantas தனதாக்கி, உலகின் பாதுகாப்பு சாம்பியன் பட்டத்தையும் தனதாக்கிக் கொள்கிறது. இவைதான் உலகின் மிக பாதுகாப்பான முதல் ஐந்து விமான நிறுவனங்களாகும். இதில் உங்களுக்கு பிடித்த விமான நிறுவனம் எது? சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் பயணம் செய்ய விரும்பும் விமானம் எது என கமெண்டில் சொல்லவும்.